Hi friends, welcome to FoodCorner, my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ஹைதராபாத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்பாட் idli தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு தோசை தவா வச்சுக்கோங்க. தவா நல்லா சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. அதோட கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதோட கொஞ்சம் பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இப்போ நான் 2 idly தான் ஊற்ற போகிறேன்றனால நான் ரெண்டாக பிரிச்சிருக்கேன். இதே நீங்கள் ஒரு 4 idly ஊற்றுனீங்கன்னா அதை 4ஆக கூட நீங்கள் பிரிச்சுக்கலாம். கேஸை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு ஊற்றிட்டோம்னா அடியில் உள்ள வெங்காயம் தக்காளி வந்து கருகிரும். இப்போ நம்ம வந்து மாவு ஊற்றிக்கலாம். பாருங்கள், மாவு வந்து கெட்டியாக இருக்கனால தான் நம்மளுக்கு idli ஷேப்பில் வந்திருக்கு. இதே தண்ணியாக இருந்துச்சுன்னா ஒன்றோட ஒன்று நம்மளுக்கு வந்து ஒட்டி இருக்கும். இப்போ வந்து நம்ம 2 idli ஊற்றிட்டோம். இப்போ இது மேலே நம்ம வந்து idli பொடி வந்து ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் காரம் கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த idli பொடி மேலே கொஞ்சம் மிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணல, idli பொடி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆனால் கொத்தமல்லி தான் சேர்க்கணும், கொத்தமல்லி இல்லாதனால கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். ஏன்னா ஆல்ரெடி வந்து இது லோ ஃப்ளேமில் வச்சு வெந்திருக்கு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், idli நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம திருப்பி விட போகிறோம்.
சரியான பக்குவத்தில் வந்து idly வெந்திருக்கு. பாருங்கள், நம்ம ஆட் பண்ண வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. ரொம்ப நேரம் திருப்பி வச்சுக்காதீங்க, இல்லைன்னா கருகிரும். 2 நிமிஷம் கழித்து இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், டேஸ்டான சுவையான நல்ல காரசாரமான ஹைதராபாத் ஸ்பாட் idli ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.